ओम शांति। स्वयं और सर्व के प्रति मनसा द्वारा योग की शक्तियों का प्रयोग करो। சுயத்திற்காகவும் அனைவருக்காகவும் மனதின் மூலமாக யோகத்தின் சக்திகளை உபயோகப்படுத்துங்கள். जितना स्वयं को मनसा सेवा में बिजी रखेंगे उतना सहज मायाजीत बन जाएंगे। எந்த அளவிற்கு தன்னைத்தான் மனசா சேவையில் பிஸியாக வைப்பீர்களோ அந்த அளவிற்கு சகஜமாக மாயாவை வெற்றியடைந்தவராக ஆகிவிடுவீர்கள். सिर्फ स्वयं के प्रति भावुक नहीं बनो, लेकिन औरों को भी शुभ भावना और शुभकामना द्वारा परिवर्तित करने की सेवा करो। வெறும் தனக்காக வெறும் சுயத்தின் மீது நல்ல பாவனையுடையவராக இருப்பது மட்டுமல்லாமல் பிறரையும் தனது சுப பாவனை மற்றும் சுப விருப்பங்களால் மாற்றக்கூடிய சேவை செய்யுங்கள். भावना और ज्ञान, स्नेह और योग दोनों का बैलेंस हो। பாவனை மற்றும் ஞானம், அன்பு மற்றும் யோகம் இவற்றின் சமநிலை இருக்க வேண்டும். कल्याणकारी तो बने हो, अब बेहद विश्व कल्याणकारी बनो। நன்மையாளராக ஆகிவிட்டீர்கள், இப்போது எல்லைக்கு அப்பாற்பட்ட உலக நன்மையாளராக ஆகுங்கள். ஓம் சாந்தி.